anurakumaradissanayakeவுடைய பேச்சின் உண்மைத்தன்மையை நீங்கள் செக் பண்ண வேண்டும் என்றால், அவற்றை நீங்கள் பரிசோதிக்க வேண்டும் என்றால், இவர் சொல்கின்ற எல்லாம் இந்த ஒரு பரிசோதனையில் நீங்கள் கேட்டுகளை முழுவதுமே அடங்கும். பாசையூரில் அவர் ஜனாதிபதி தேர்தலுக்காக வந்து பிரச்சாரம் செய்ய வந்த போது தமிழ் மக்கள் மீது பச்சாதாபப்பட்டு கழிவிறக்கப்பட்டு பேசியதை காண்பீர்கள். தமிழ் மக்களுக்கு மீன்பிடிக்க உரிமை தருவோம், சோறு சாப்பிட உரிமை தருவோம், விவசாயம் செய்ய உரிமை தருவோம், உங்களுக்கு உத்தியோகத்தில் பங்களிப்போம், இப்படி இப்படி எல்லாம் சொல்லி யுத்தத்தால் தமிழ் மக்கள் அழிந்திருக்கிறீர்கள், யுத்தத்தால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இது இலங்கையில் உள்ள பழைய சிங்கள தலைவர்கள் செய்த யுத்தம், அந்த யுத்தத்தில் தான் பங்கெடுத்ததை பற்றி அவர் சொல்லி அவர்கள் 60,000 இராணுவத்தை சேர்த்துக் கொடுத்தது யுத்தத்தில் பங்கு இல்லை என்று சொல்கிறார்களோ தெரியாது. இப்படி அந்த யுத்தத்தின் பற்றி எல்லாம் பேசிய அவர் அரசியல் ரீதியாக சில விடயங்களை சொல்கிறார். மக்களை கவர்வதற்கு பொருளாதாரம், சாப்பாடு, மீன்பிடி, கடல் வளம், இப்படி இப்படி எல்லாம் பேசிக்கொண்டு வந்து பச்சாதாபப்பட்டு பேசிக்கொண்டு வந்துட்டு பின்பு சொல்கிறார், நான் பதவிக்கு வந்ததும் இந்த வருடம், இப்போ இருக்கிற நடப்பு வருடத்தில் நான் மாகாண சபை தேர்தலை நடத்தப் போவதாகவும், கிராம சபைகள் உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்தல் நடத்தி உங்களின் கையில் அதிகாரத்தை தரப்போகிறேன், நீங்களே உங்களை ஆளப்போகிறீர்கள் என்ற ஒரு சிறிதளவு அரசியலையும் பேசியிருந்தார். ஆனால் அவ்வாறு பேசிவிட்டு ஊழலை ஒழிக்கப் போவதாகவும், கடந்த அரசாங்கம் ஊழல் உள்ளவர்களாகவும் அவர்களை எல்லோரும் கைது செய்யப்படுவார்கள் என்றும் இப்படி விழாவாரியாக பெரும் பிரகடனங்களை செய்திருந்தார். நீங்கள் சொல்லிய விடயங்கள் எல்லாம் அந்த பேச்சில் இருக்கு. ஆனால் இந்த பேச்சில் தமிழ் மக்கள் பற்றி பச்சாதாபப்பட்டு பேசின ஒரு விஷயங்களும் கிடையாது. மாகாண சபையை பற்றியும் கூட பேசவில்லை, உள்ளூராட்சி சபையை பற்றி கூட பேசவில்லை, எதை பற்றியும் பேசவில்லை. இந்த பேச்சில என்ன அரசியல் இருந்தது? அதாவது இங்கு ஊழல் ஒழிப்பை பற்றி, அதாவது சுத்திகரிக்கப்படுகின்ற ஒரு அரசியலை பற்றி பேசியிருக்கிற அது ஊழல் வருகிறது. அதை பற்றி கவனமாக நாங்கள் பரிசீலிப்போம். இங்கு இப்படி எல்லாம் பேசிய இந்த ஜனாதிபதி தான் சொல்லியதை பாசையூரோடு கைவிட்டு விட்டு போய் இப்பொழுது அந்த பாசையூர் சொன்ன அம்மளவு வசனங்களையும் கைவிட்டுட்டு அவர் எந்த விதமான அரசியல் பிரச்சனையும் தமிழர்களுக்கு இல்லை என்று காட்டுகின்ற வகையில் தான் அவருடைய பேச்சு.